பூஜை அறையில் இந்த இரண்டு பொருள் வைத்தால் செல்வம் பெருகும். வணக்கம் நண்பர்களே, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சிறிய பூஜை அறையில் ஒரு ரகசியம் இருக்கு. அந்த அறையில இந்த ரெண்டு பொருள் வைத்தாலே போதும், உங்க வீட்டுக்கு இலட்சுமி அம்மையே வந்து தங்கி விடுவாங்க. அந்த ரெண்டு பொருள் என்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் தவறாமல் கேளுங்க. பூஜை அறையின் சக்தி. பூஜை அறை என்றாலே அது ஒரு அறை மட்டுமில்லை, அது நம்ம வீட்டின் உயிர். அங்கதான் நம்ம எல்லா நல்ல அதிர்வுகளும் நம்பிக்கையும் பிரார்த்தனையும் சேர்க்குது. அதனாலதான் அந்த இடத்துல என்ன வைக்கிறோம், எப்படி சுத்தமா வச்சிருக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். முதல் பொருள் கோமதி சக்கரம். இது கடல்ல கிடைக்கும் ஒரு இயற்கை பொருள். இது லட்சுமி அம்மனுக்கு மிகவும் பிடிச்சது என்று சொல்லப்படுகிறது. இது கடல் புழுவின் ஒரு ஓடு மாதிரி இருக்கும். வட்ட வடிவம், மையத்தில் சிறிய துளை இருக்கும். இதை பூஜை அறையில் வைத்தால் வீட்டில் பணப்புழக்கம் சமநிலையாக இருக்கும், அவசர செலவுகள் குறையும், மன அமைதி பெருகும் என்று நம்பப்படுகிறது. மூன்று கோமதி சக்கரம் ஒரு சிறிய பித்தளை தட்டில் வைத்து அதற்கு அருகே தீபம் ஏற்றினால் அறை முழுக்க பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிரம்பிவிடும். இரண்டாவது பொருள் துளசி இலை. துளசி செடி வீட்டில் இருந்தாலே நல்லது என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதன் ஒரு உலர்ந்த இலை கூட பூஜை அறையில் வைத்தால் அது வீட்டில் வரும் துஷ்ட சக்திகளை குறைக்கும். துளசி அம்மன் என்று சொல்வது லட்சுமி தேவியின் இதயம் என்று கூறப்படுகிறது. அதனால் துளசி இலை பூஜை அறையில் வைத்தால் அம்மனின் அருள் நம் வீட்டில் நிலைத்து நிற்கும். ஆரோக்கியமும் அமைதியும் நம்மோடு இருக்கும். தினசரி வழக்கம்: தினமும் காலை எழுந்தவுடன் அந்த இரண்டு பொருளுக்கு அருகில் ஒரு தீபம் ஏற்றி மனதிலே என் வீட்டில் வளமும் அமைதியும் நிலைத்திருக்கட்டும் என்று சொல்லுங்கள். நீங்க சொல்ற அந்த சொற்களும் பிரார்த்தனையும் தான் உங்கள் வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வரும் சக்தி. நண்பர்களே, இப்ப நீங்க உங்க பூஜை அறையில இந்த ரெண்டு பொருளை வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தா உங்க அனுபவம் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஆன்மீக ரகசியங்களை தினமும் தெரிஞ்சுக்கணும்னா Whatta Fact Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.